பெண்ணை திருப்திப்படுத்த ஆண்குறி பெரிதாக இருக்க வேண்டுமா? கண்டிப்பாக பெரிதாக இருக்கணும். உடலுறவில் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது வந்து ஆண்குறி தான். இந்த ஆண்குறியினுடைய செயல்பாடும் ஆண்குறியினுடைய வலிமையும் ஆண்குறியினுடைய என்ன சொல்லலாம் தடிப்பும் சைஸும் ரொம்ப முக்கியமானது. ஆண்குறி நல்ல தடிப்பாக பெரியதாக நல்ல ஆக்டிவாக இருந்தால் தான் உடலுறவில் வந்து பெண்ணை வந்து திருப்திப்படுத்த முடியும். அப்போது ஆண்குறியினுடைய சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. பட் ஆண்குறியினுடைய சைஸை பெருசு பண்ணுறதுக்கு இயற்கையான முறையில் நிறைய மருந்துகள்லாம் இருக்கின்றன. மேலே அப்ளை பண்ணுறதுக்கு எக்ஸ்டர்னல் ஆயில்ஸும் இருக்குது. மேலே எக்ஸ்டர்னல் ஆயில்ஸ் டெய்லி நைட்டில் படுக்க போகும்போது நைட்டில் மேலே அப்ளை பண்ணணும். உள்ளுக்குள்ளே இன்டர்னலாக மெடிசனும் எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டும் பண்ணால் அந்த தேவையான அளவு ஆண்குறி சைஸ் கிடைக்கும். அந்த மாதிரியான சரியான அளவில் உள்ள ஆண்குறி தான், சரியான சைஸில் இருக்கிற ஆண்குறி தான் பண்ணி திருப்திப்படுத்த முடியும். அதனால் ஆண்குறி சைஸை மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஆண்கள் வந்து தங்களுடைய உணவு பழக்கத்தையும் தங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலையும் கரெக்டாக வச்சுக்கணும். இதில் முக்கியமாக சொல்ல வருது மாஸ்டர்பேஷன் என்கின்ற அந்த கரமைதுனம் பழக்கத்தை யாரெல்லாம் வச்சுக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கண்டிப்பாக ஆண்குறி சுருங்கிவிடும். டெஃபினட்டாக அது வந்து யாரும் எஸ்கேப் ஆக முடியாது. அதில் எவ்வளோக்கு எவ்வளோ நாட்பட்டு எவ்வளோக்கு எவ்வளோ யங் ஏஜிலிருந்து எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக பழுத்திருக்காங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட்டு மாஸ்டர்பேஷன் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய ஆண்குறி தளர்ந்து சுருங்கிவிடும். வயதான காலத்தில் முதியோர்களுக்கு சுருங்குறது வேறு சமாச்சாரம். பட் இந்த மாதிரி ஆண்குறியை வந்து முறையாக உடலுறவுக்கு அல்லாமல் மற்ற விஷயங்கள் மாஸ்டர்பேஷனில் யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஆண்குறி தளர்ச்சி அடைந்து ஆண்குறி சைஸ் குறைஞ்சிரும். அந்த மாதிரியான விஷயங்களை வந்து சரிப்படுத்துறதுக்கு பக்க விளைவுகளற்ற எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாத மூலிகை மருந்துகள் இருக்கின்றன. மேலே தடவுவதற்கு ஆயில்ஸ் இருக்குது. அதையெல்லாம் பயன்படுத்தி ஆண்குறி சைஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணால் தான் பெண்ணை வந்து திருப்திப்படுத்த முடியும். சிறிய ஆண்குறியை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, அது வேஸ்ட். அதனால் ஆண்குறியினுடைய சைஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எப்பயுமே என்னென்ன வகை உணவு முறைகள் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக மாஸ்டர்பேஷன் பண்ணாதீங்க, மாஸ்டர்பேஷன் பண்ண வேண்டாம். மாஸ்டர்பேஷன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக ஆண்குறி சுருங்கும், அது யாரும் எஸ்கேப் ஆக முடியாது. இதில் என்னுடைய இந்த இருபத்தி ரெண்டு வருஷ அனுபவத்தில் நிறைய பேர் பார்த்துருக்கேன். எவ்வளோ கூட சின்ன வயசுலேருந்தே நாட்பட்ட வகையில் ரொம்ப ரொம்ப ஏர்லியர் பீரியட் இது. அரௌண்ட் இப்போல்லாம் வந்து செவன்த் எயித்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் மாஸ்டர்பேஷன் பண்ணுறேன் சார்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. Ninth standard tenth standard student. அதாவது that means age attend பண்ணுறது வந்து லேடிஸ் மட்டும் கிடையாது, ஜென்ஸும் ஏஜ் அட்டன் பண்ணுறோம். லேடிஸ் அட்டன் பண்ணுறது வந்து அது ஒரு ஃபங்க்ஷனாக பியூபர்ட்டி ஃபங்க்ஷன் சொல்லி வச்சு ஃபங்க்ஷன் கொண்டாடுறாங்க. அதே ஏஜில் தான் ஒரு ஆணும் வந்து வயசுக்கு வராங்க. அப்போ ஆணுக்கு வயசுக்கு வர்றது எப்படின்னு தெரியும், குரலில் கொஞ்சம் மாறுதல் தெரியும், ஆண்குறியை சுற்றி பியூபிக் ஹேர் வர ஆரம்பிக்கும், இந்த மாதிரி சில மாற்றங்கள் தெரியும். ஸோ அவனும் ஒரு பெண்ணும் வயசுக்கு வருகின்றான், சாரி ஒரு பெண்ணும் வயதுக்கு வருகின்றால், ஒரு பையனும் வயதுக்கு வருகின்றான். ரெண்டு பேருமே வயசுக்கு வராங்க. பெண் வயது வரது ஃபங்க்ஷனாக கொண்டாடுறாங்க, பையன் வயசுக்கு வரது ஃபங்க்ஷனாக கொண்டாடுறது இல்லை, சாதாரணமாக விட்டுறாங்க. மீசை முளைக்க ஆரம்பிக்கும், குரல் கட்டையாக கொஞ்சம் மாறும், ஆக்டிவிட்டீஸ் மாறும், கொஞ்சம் சில மாறுதல்கள்லாம் நடக்கும். பட் அதை வந்து யார் பெருசாக எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் அவன் அந்த வயசுலேருந்தே மாஸ்டர்பேஷன் பண்ண ஆரம்பித்தார். நிறைய விஷயங்களால் மாஸ்டர்பேஷன். இப்போ மாஸ்டர்பேஷன் அப்போது முளைக்கும் போதே வந்து வீக்னஸோடு முளைச்சி வளரும் போதே வீக்னஸோடு வளரும் போது கண்டிப்பாக ஆண்குறி சைஸு ஒரு பெண்ணை முறையாக திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு வளராது. வளர்ந்து இருக்கிறதும் அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்காது. அந்த ஸ்ட்ரென்த்தாக இல்லாமல் இருக்கிறது தான் டிஸ்ஃபங்க்ஷன் நாம் சொல்கிறோம். ஸோ ஒரு பெண்ணை முறையாக திருப்திப்படுத்துவதற்கு, முழுமையாக திருப்திப்படுத்துவதற்கு ஆண்குறியுடைய அளவு பருமன் முக்கியமானது தான். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன முறைகளை ஆண்கள் செய்யணுமோ அதை செய்து காப்பாற்றி கொண்டு உடல் இன்பத்தை அனுபவிப்பது உங்களுடைய விருப்பம்.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.